அடர்ந்த வனத்தில் ஒரு அழகான நதி ஓடிக்கொண்டிருந்தது. நதிக்கரையில் ஒரு பெரிய மரத்தின் அடியில் எலிகளின் கூட்டம் வசித்து வந்தது. ஒருநாள் புதிதாக யானைகளின் கூட்டம் அந்த வனத்திற்கு வந்தது. யானைகள் தினசரி நதிக்கு நீரருந்த செல்லும்போது அவற்றின் பெரிய கால்களால் எலிகள் பல நசுங்கி இறந்தன. எலிகளின் தலைவன் துணிச்சலுடன் யானைகளின் தலைவனை சந்தித்து, யானையாரே, உங்கள் கால்களால் எங்கள் இனம் அழிந்து கொண்டிருக்கிறது. பாதையை மாற்றுங்கள். சமயம் வரும்போது நாங்களும் உங்களுக்கு உதவுவோம் என்று கேட்டது. யானை தலைவன் சிரித்தாலும் இரக்கத்துடன் ஒப்புக்கொண்டு பாதையை மாற்றியது. எலிகள் நிம்மதியாக வாழ்ந்தன. சில நாட்களுக்குப் பின் வேட்டைக்காரர்கள் யானைகளை வலையில் பிடித்தனர். யானைகள் உதவிக்கு எலிகளை அழைத்தன. எலிகள் விரைந்து வந்து தங்கள் கூரிய பற்களால் வலைகளை கடித்து அறுத்தன. யானைகள் விடுதலை பெற்றன. யானைகள் எலிகளுக்கு நன்றி கூறி அவற்றை நண்பர்களாக ஏற்றன. அதன்பின் இரு இனங்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்தன. நீதி: யாரையும் குறைத்து மதிப்பிடாதே. சிறியவர்களும் பெரிய உதவி செய்யலாம்.